இன்றைக்கி பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் வெள்ளிக்கிழமை காலையிலே சீக்கிரமாக எழுந்து குளிச்சாச்சு. மூன்றைக்கெல்லாம் எழுந்து குளிச்சுட்டு பார்த்திங்கன்னா முனீஸ்வர சாமிக்கெல்லாம் குங்குமஞ்சாலம் இட்டு தீபம் ஏற்றியாச்சு. அதுக்கப்புறம் தாமரையில் ஒரு அழகான கோலம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் படியில் ரெண்டு விளக்கு, அதுக்கப்புறம் நிலவாசல்ல. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா துளசி செடி. துளசி செடி நான் வந்து ஒரு ஒன் மந்த்தாக வச்சு பௌர்ணமிக்கு வச்சேன். நான் ஒன் மந்த்தாக வழிபட்டு வந்துட்டுருக்கேன். பார்த்திங்கன்னா அதுக்கும் நெய் தீபமாக வாழைப்பழம் வச்சு விளக்கு ஏற்றியாச்சு. அதுக்கப்புறம் உருளியில் வந்து பன்னீர் ரோஸ் தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் நிலவாசல்லையும் ரெண்டு தீபம் ஏற்றியாச்சு. உள்ளே பார்த்திங்கன்னா காமாட்சி விளக்கு, அதுக்கப்புறம் முருகருக்கு முருகர் விளக்கு ஏற்றி பிரம்ம முகூர்த்த தீபம் நல்லபடியாக ஏற்றி முடித்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.